ஹலோ, வணக்கம்.
ஹலோ, இப்போ எங்கள் அம்மா வந்து தேங்காய் எண்ணெய் வாங்கி கொண்டு வர சொன்னவா. நாங்கள் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊரில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, தான் தோன்றீஸ்வரர் அந்த நாகம்பிரான் அப்படின்னு சொல்லி. அந்த கோயிலுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டோம். வாங்கிட்டு கோயிலுக்கு தான் போகிறோம். செருப்பை இதில் கலட்டுவோம். இது எப்படி கூட எப்படி நீ வெளியில் கலட்டிட்டியா?
நான் வெளியே கிளப்பிட்டேன். ம்.
நாங்கள் வார வழியில் இருக்கு தானே, அப்போ போயிட்டு போவோம்ட்டு வந்த நாங்கள்.
இங்க பாரு, பத்து ரூபா காசு இல்லைன்னா டொஃபி தந்தோம்.
இவள் தேங்காய் எண்ணெய் வாங்கினவள் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு மிச்ச காசு இல்லைன்னு சொல்லி டொஃபியை வாங்கிட்டு வந்திருக்காள். கோயிலுக்கு போகிறதுக்கு முதல் கால் கழுவணும். கால் கழுவிட்டு போவோம். நாங்கள் முதலே நினைச்சாங்க என்னடி அந்த பொங்கல் வைக்கிற டைம் டைமே வீடியோ எடுத்து போடணும்னு நினைச்சிட்டாங்க.
ம்.
ஆனால் எடுக்க முடியவில்லை. இதான் எங்களோட கோவில். நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க. கால் கழுவிட்டு சுற்றி காட்டுறேன். பின்னுக்கு புத்தெல்லாம் இருக்குது. நாதம்பிரான் கோயில். இதான் எங்களோட கோவில் அடி கிணறு. கால் கழுவிட்டு கோயிலுக்கு போகிறது எங்களோட வழக்கம், அது எல்லாரோட வழக்கமும். ம். அது வந்து வைரவர். பின்னுக்கு புத்து இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்களோட கோயில் இது வந்து முதல் சரியான சின்ன கோயில். இப்போதான் இந்த இதெல்லாம் கட்டினவே. முதல் சரியான சின்னன். அது வந்து அந்த பொங்கல்கள் வைக்கிறேன்னு சொன்னா அதுக்குள்ள இருந்து எல்லாம் செய்து கொள்ளலாம். மழை நேரம் எல்லாம் கரைச்சல் தானே, அப்ப அதுக்கு செய்து கொள்ள. இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட கோயில். முதல் வந்து அந்த சிறப்போட இருக்கிற வரைக்கும் தான் கோயில் இருந்தது. இந்த மண்டபம் கட்டையில இப்ப ஒரு நாலு வருஷம் இருக்கு மேலடி.
ம்.
இது யாரோ நட்பணியோ ஏதோ செய்து கட்டினது, அது எங்களுக்கு தெரியாது. கட்டியிருக்கீங்க வாங்க. முந்தி இந்த அளவு தான் கோவில். இதர்தான் பிள்ளையார். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, ஒருத்தரும் கோயிலுக்கு வரையில்லை. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த பூசை நடக்கிறது. எந்த நாளும் நடக்கிறதே இல்லை, வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் நடக்குது. இந்த கதவு வந்து பூசை நடக்கிற நேரத்தில் மட்டும்தான் திறப்பினோம். அதுதான் நாதம்பிரான். பூசை நடக்கிற நேரத்தில் மட்டும்தான் அந்த இது திறப்பினம். இவ பக்தி பரவசம். நான் கோயிலுக்கு பெருசாக வார இல்லை. இதுதான் எங்களோட கோயில். இப்போ பின்னுக்கு புத்திருக்கு பார்ப்போம்.
பின்னுக்கு
இந்த கதவுலையும் பார்த்தீங்கன்னா, இந்த கதவை பாருங்க, வாரம் பாருங்க.
ஆமா.
இந்த கதவுலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாம்பு படம் போட்டு தான் இருக்கும். முதங்கட நாகையா.
முதல்ல ஒரு அக்கா பூசை நடக்கும்போது மேல ஓட்டுக்கு மேல இருந்து பாம்பு விழுந்தது.
ஓ, அப்படி இவள் சொல்றாள், எனக்கு தெரியாது.
இல்ல உண்மையா விழுந்தது.
உண்மையாக விழுந்ததா? நான் கோயிலுக்கு வாரதே இல்லை தானே. இப்படியே பின்னால சுத்தி கும்பிட்டுட்டு போவோம். ஜாலிதான் கும்பிடுவாளோலே. போவோம். பின்னுக்கு புத்து இருக்குது, பாம்பும் இருக்குது. ஆனா நாங்க கண்டதில்லை. அது கடவுள் பக்தியான ஆக்களுக்கு மட்டும்தான் அந்த கோயில்ல பாம்பு தரிசனம் கொடுப்பிடலாம். நாகையா எங்களுக்கெல்லாம் தந்ததே இல்லை இது வரைக்கும். ஆனா எங்களோட வீடு தேடி வந்திருக்கேன். இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட கோயில் புத்து. இங்க பால் வைக்கலாம். இங்க இந்த நாகதோஷத்துக்கெல்லாம் இந்த பாருங்க பால்கள் வச்சது. இப்ப மழைக்கு நனைஞ்சிருக்குது. எனக்கு தனியா கோயிலுக்கு வர பயம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு சிவலிங்கமும் இருக்கு.
அங்க
எங்களோட கோயில் புத்து நாகையாங்கட. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா
நானும் கொஞ்ச நாளா நாகத்தோசை கொண்டு பால் வச்சிருந்தேன்.
இஞ்சால சிவலிங்கம் ஒன்றும் இருக்குது சின்னனா. அதுக்கு பிறகு இதான் கிணறு சொன்னேன் தானே. போமா ஜாலினி நாங்கள் வீட்டை.
ம்.
இப்போ எங்கள் அம்மா வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடு தேங்காய் எண்ணெய் தான் வாங்கி கொண்டு வர அனுப்பினவா.
கோயிலுக்கு போயிட்டு திருநூறு பூசலாம் போறதா?
ஆனால் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாரோம். உங்கள் வந்து திருநூறு பூச போகிறாள். இப்போ திருநூறு பூச போகக்கூடாதானே, திருநூறு பூச போகிறாள். திருநூறு பூசு. ம் இதில் திருநூறு, சந்தனம், குங்குமம் எல்லாமே இருக்குது. பரவாயில்ல, வடிவான பிள்ளை தான். கோயிலடியில் என்ன ஸ்பெஷல்ண்டா, எனக்கு முந்தி வந்து நான் கோயிலுக்கு வர நேரம் கோயிலில் புல் இருக்காது, ஃபுல்லாக மண் தான் இருக்கும். அதில் என்ன செய்யறது, அந்த மணலில் வீடு கட்டி விளையாடுறது. மற்றது இந்த ஆலமர கொப்பு இருக்குது தானே, அதில் இங்கே திருவிழா எல்லாம் நடக்கும்போது மேலே ஏறி இருந்து ஊஞ்சல் ஆடுறது. இந்த ஆலையடியில் அந்த வேர் இருக்கும், அதை இருந்து ஊஞ்சல் ஆடுறது, அடிபடுறது. சிவன் ராத்திரி இடம் வந்து இது இல்லை தானே, படத்துல படம் போட்டிருந்தோம். அப்போ நாங்கள் என்ன செய்யறது, சிவன் ராத்திரிக்கு இதுல இருந்து படம் பார்க்கறது. இரவு சின்ன பிள்ளையில அம்மாக்கள் வராடி நான் வந்து இருந்து படம் பார்த்துட்டு இந்த கோயில் அடியில இருந்துட்டு போயிடுவோம். விட இந்த கோயில் அடியில என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நாங்க மட்டும் சிவன் ராத்திரிக்கு வரையில எங்களோட அம்மா இருக்கிறா தானே, எங்களோட அம்மா அடிக்கடி சொல்லுவா, இந்த கோயில்கார ஆண்டி ஒரு ஆள் இருக்கணும், அவ பக்கத்துல தான் இருக்கணும். அப்ப அம்மா எங்களோட அம்மா அடிக்கடி என்ன சொல்லுவான்னா, அவே அம்மா எங்களோட அம்மா சின்ன பிள்ளையில இருக்கிற நேரம் இந்த கோயில் அடிக்கு சிவன் ராத்திரிக்கு வருவாவாம். வந்துட்டு அம்மா எங்கட தாத்தா வந்து அம்மாவுக்கு ஒரே டிசைன் டிசைனா தோடு செய்து கொடுப்பேனாம். எங்க அம்மா உண்மை சொல்லுதா பொய் சொல்லுதான்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா சொல்லுவா. அப்ப தோடெல்லாம் செய்து கொடுப்பாங்க, அவங்க போட்டுட்டு வருவாவாம். ஒருக்கா புது தூக்கணம் தோடு செஞ்சு கொடுத்தவாவாம். அப்ப வந்து இங்க சிவன் ராத்திரிக்கு வந்திருந்த நேரம் அம்மா எல்லாம் பார்த்துட்டு படம் எல்லாம் அதுலயே நித்திரை கொண்டுட்டாவாம். அப்ப நித்திரை கொண்டுட்டு எழும்பி பார்த்தவாவாம், ஒரு தோட காண இல்லையாம். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு எங்களோட அம்மாவுக்கு வீட்டை போனோன்னு நல்ல அடி விழுந்ததாம். ஓகே, நாங்கள் இப்போ தேங்காய் எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு கோயிலையும் காட்டலாம்னு சொல்லி நினைச்சு நாங்கள் ஒரு மாதிரி வீடியோ எடுத்துட்டோம். அதையும் காட்டிட்டு இப்போ நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கோம்.
கடைக்கு போன பிள்ளைகளை காணையில அம்மா தேட போறேன்.
எங்களோட அம்மா கடைக்கு போன தேங்காய் எண்ணெய் தான் வாங்க விட்டவா. கடைக்கு போன பிள்ளைகளை காணையிலன்னு தேட போகிறா, கோல் அடிப்பா. எப்படியுமே கிட்ட வந்துட்டோம். சரி, நாங்கள் இதோட வீடியோவை முடிக்கிறோம். இந்த வாய்க்காலை பாருங்க, நான் நேற்று காட்டி நான் எப்படி நிரம்பி வழிஞ்சு ஓடினதுன்னு. இன்றைக்கு கொஞ்சம் மழை விட்டுருக்கிறபடியாக பரவாயில்லை. சரி, இதே மாதிரி வீடியோவோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். பாய்.
பாய்.